Hi viewers, welcome back to our channel. தீபாவளினாலே festival of lights தான். ஆனால் டெல்லியில் இருக்கிற மக்களுக்கோ தீபாவளி நிறைய பேருக்கு மூச்சு திணறலை உண்டாக்கியிருக்கு. டெல்லியில் சுவாசிக்கிற காற்றோட குவாலிட்டி WHO recommend பண்ணுற லிமிட்டை விட ஐம்பத்தி ஒம்பது தடவை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது இந்த வருஷம்தான் இப்படி நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. எல்லா வருஷமும் அந்த சுவாசிக்கிற காற்றோட குவாலிட்டி தீபாவளி அப்போ மோசமான நிலைமைக்கு போகுது. இது வெடி வெடிக்கிறனாலே தான் இந்த காரணமா, இல்லை வேற எதுவும் காரணங்கள் இருக்கா அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. First reason பார்த்தோன்னா பயிர்களை எரிக்கிறது. டெல்லி பக்கத்தில் ஹரியானா, பஞ்சாப்லாம் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, அறுவடை முடித்த பிறகு கழிவுகளை எரிக்கிறாங்க. அந்த கழிவுகளை எரிக்கும் போது புகை உண்டாகுது. அந்த புகையும் டெல்லியில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த டைம்லாம் நல்லா கோல்டான ஒரு வெதர் இருக்கும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு மோசமான ஏர் குவாலிட்டியை கொடுக்குது. இப்போ சென்னை மாதிரி ஊர்லெல்லாம் காற்று ஓரளவுக்கு இருக்கும், அப்போ அந்த புகையை கொஞ்சம் கிளியர் பண்ணிடும். ஆனால் டெல்லி மாதிரி ஊர்லாம் ஹிமாலயாஸ் பக்கத்தில் இருக்கிறனால காற்று அந்த அளவுக்கு இருக்காது. அந்த புகையும் அந்த இடத்துலையே தங்கி இருக்குது. நவம்பர் மாதத்தில் அப்போ வெதரோ கூலாக இருக்கும். அந்த கூலாக இருக்கிறப்போ மார்னிங் டைம்லாம் ஃபாகாக இருக்கும். அப்போ அந்த ஃபாகோட அந்த எரிக்கிற புகையும் சேரும் போது அந்த புகையும் நம்ம சுவாசிக்கிற காற்றோட சேருது. இப்போ இது ஃபாக்னால வேறு எங்கேயும் போகாமல் அது அந்த புகையும் அந்த இடத்துலையே தங்கிருது. இது கூட தீபாவளி அப்போ வெடிகள்லாம் வெடிக்கும் போது அந்த புகை இன்னுமே மோசமடையுது. அப்போ ஆல்ரெடி மோசமாக இருக்கிற நிலமை இன்னுமே மோசமடையுது. அப்போ அந்த பட்டாசில் வெடிக்கிற புகையும் எங்கேயும் போகாமல் அதே இடத்துல தங்கிடுது. ஹிஸ்டோரிக்கலாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டெல்லியோட Air Quality index value Diwali அப்போ நானூற்றி அறுபத்தி ரெண்டாக இருந்துச்சு. இது ஒஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வேல்யூ நூற்றி அறுபத்தி எட்டாக வந்துச்சு. எப்படின்னா, நான் அந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரோல்ஸ் கொண்டு வந்தாங்க வெடி வெடிக்கிறதுக்கு. அது போக ஃபாகுமே அந்த வருஷம் கம்மியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இரநூத்தி இருபதாக இருந்துச்சு. இது மோசம்தான், ஆனால் அவ்வளோ மோசம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்டாசு வெடிக்கிறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக நானூற்றி எண்பத்தி எட்டாக மெஷர் பண்ணப்பட்டிருக்கு. இது அஞ்சு வருஷத்தில் இதுதான் இருக்கிறதுலே அதிகம். இந்த நானூற்றி எண்பத்தி எட்டு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்றது நீங்கள் பத்து சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம். இது மூலமாக சின்ன குழந்தைகளுக்கு பிராங்கிட்டிஸ், ஆஸ்துமா, அப்புறம் சுவாசிக்கிற நோய்கள் ஏற்படுது. ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ரிச் ஃபேமிலிஸ்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஏர் பியூரிஃபையர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவிட் அப்போ எப்படி N ninety five mask use பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறாங்க. அது போக தீபாவளிலாம் வருதுன்னா அவங்க சொந்த ஊருக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டுக்குன்னு போயிடுறாங்க.
ஆனால் அடி வர்க்கத்தில் இருக்கிற மக்களுக்கோ இது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெல்லியில் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்ற ரூல் இருந்துச்சு. ஆனாலும் சிலர் பக்கத்து ஸ்டேட்லேருந்து வாங்கி அதை யூஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ சுப்ரீம் கோர்ட் ஏழு மணிலேருந்து பத்து மணி வரை வெடிக்கலாம் அப்படின்ற சட்டம் போட்டாங்க. ஆனாலும் இதை யாரும் பெருசாக மதிக்கலை. அண்ட் இதனால் ரெக்கார்டு அளவில் ஏர் குவாலிட்டியோ மோசமாயிருக்கு. கவர்மெண்ட்டுமே எமர்ஜென்சி பிளான் அடுத்து கொண்டு வந்தாங்க. என்னெல்லாம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் நிறுத்துனாங்க, டீசல் ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, குப்பைகளை எரிக்கக்கூடாது, ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த டைமில் மூடுறதுக்கும் ஆர்டர் போட்டாங்க. பட் இது எல்லாமே பண்ணியும் பெரிய லெவலில் எந்தவித சேஞ்சஸும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் இந்த டைமில் சுச்சுவேஷன் இன்னுமே மோசமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. டாக்டர்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா பேஷண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறாங்க, பர்டிகுலராக அந்த தீபாவளி டைம் அப்போ. இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று ஹரியானா, பஞ்சாப் இங்கே கிராப் பேர்னிங்கை நிறுத்தணும். ரெண்டாவது ஃபயர் ஒர்க்ஸை ஷோ மாதிரி நடத்தலாம். சிங்கப்பூர் அப்புறம் ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள்லாம் கவர்மெண்ட்டே ஒரு முப்பது நிமிஷத்துக்கு பப்ளிக் கம்யூனிட்டி ஏரியாவில் ஃபயர் ஒர்க்ஸை ஒரு ஷோ மாதிரி நடத்துகிறாங்க. அந்த ஷோவோட அப்படியே முடிஞ்சிடும். இது எல்லாரும் வெடிக்காமல் கம்மியான அளவில் வெடிக்கும் போது ஃபெஸ்டிவல் ஸ்பிரிட்டும் இருக்கும், அதே நேரத்தில் பொல்யூஷனும் கம்மியாகும். ஸோ வருஷம் வருஷம் இது ஒரு தொடர் கதையாக போகுது. மக்களும் மனசளவில் கஷ்டப்படுறாங்க. கவர்மெண்ட் துணிஞ்சு செயல்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.